என் ஃப்ரெண்டு பிரதீப் இருக்கான்டா, அவன் கொலக்கட்டையை சாப்பிட்டுக்கிட்டே கோடிங் போடுறவன். அவன் சாதாரணமான ஆள். ஆனால் எங்கள் நாட்டுக்காரன் இதுக்காகவே ஒரு ஏஐ உருவாக்கியிருக்கான். அது என்ன தெரியுமா? உன்னுடைய டேட்டா பர்த்தை என்கிட்ட சொல்லு, நான் உன் ஜாதகத்தை எடுத்து உனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, உன் ஆள் கூட நீ எப்போ ஓடி போக போற, இப்படிப்பட்ட விஷயங்களை நான் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்றேன். இதை நீ எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சமையல் குறிப்புகளையும் இதை பார்த்து நீங்க கத்துக்கலாம். அப்பேற்பட்ட இந்த சேட் ஜிபிடியே இப்போ நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த சேட் ஜிபிடியை வச்சு ஒரு கம்பெனிக்காரன் லாபம் பார்த்துருக்கான். அவன் யாருன்னு பார்த்து ஆனா போய்கிட்டு இருந்த டிராகனை தூக்கி டவுசர் குழுக்க விட்டுக்கிட்ட கதையாகத்தான் இந்த கதை இருக்கு. ஆமாங்க, அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடக்கிற இந்த டெக்னாலஜி வாரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எங்கள் நாட்டில் இந்த ஏஐ இருக்குது, எங்கள் நாட்டில் இந்த chat gpt இருக்குது, உங்கள் நாட்டில் என்னடா இருக்குன்ட்டு நீங்கள் கேட்காதீங்க. எங்கள் நாட்டிலையும் ஒருத்தன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காண்டா. உங்கள் நாட்டில் இருக்க இந்த chat gpt கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் ஆன்சர் வராது. ஆனால் எங்கள் நாட்டுக்காரன் இதுக்காகவே ஒரு ஏஐயை உருவாக்கியிருக்கான். அது என்ன தெரியுமா? உன்னுடைய டேட்டா பர்த்தை என்கிட்ட சொல்லு, நான் உன் ஜாதகத்தை எடுத்து உனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, உன் ஆள் கூட நீ எப்போ ஓடி போக போகிற, இப்படிப்பட்ட விஷயங்களை நான் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்தியாலையும் ஒருத்தன் ஒரு ஏஐயை கண்டுபிடிச்சிருக்கான். இருந்தாலும் நீங்கள் எங்களை ரொம்ப சீண்டிட்டீங்க. நாங்களும் ஒரு நாள் ஒரு ஏஐயை கண்டுபிடிப்போம். என் ஃப்ரெண்டு பிரதீப் இருக்கான்டா, அவன் கொலக்கட்டையை சாப்பிட்டுக்கிட்டே கோடிங் போடுறவன். அவன் சாதாரணமான ஆள் இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் எங்களுக்கான ஏஐயை பிரதீப்பு கொண்டு வருவான்டா. இப்போ நம்ம பஞ்சாயத்துக்குள்ளக்க போகலாம். அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கிறான். இவனுடைய இந்த மறைமுகமான மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதலாளியாக உட்காந்துக்கிறேன், நீ எனக்கு கீழே தொழிலாளியாக இரு அப்படின்ட்டு தான் இவன் மற்ற நாடுகளை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். இது இப்படிலாம் இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சில நாடுகள் இருக்கானுங்க. அதில் ஒருத்தன் தான் இந்த சைனா. இவன் என்ன சொல்கிறான், மரத்தை இவனே வெட்டி இவனே சேர் செஞ்சு இவனுக்கு முன்னாடியே இவனுக்கு எதுக்கையே கால் மேலே கால் போட்டு நான் உட்கார வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறான் இந்த சைனாக்காரன். இது இன்னைக்கு நேரத்தில் ஆதியிலிருந்தே இந்த பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி தான். அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அமெரிக்கா நாட்டில் சேட் ஜிபிடின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ உருவாக்குறாங்க. இந்த ஏஐ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கடைக்கு போய் ஒரு ரூபா தேன் மிட்டாய் ஒரு பத்து வாங்கிட்டு அதுக்கு எவ்வளோ காசு ஆகுன்ட்டு இந்த ஏஐ கிட்ட கேட்டிங்கன்னா இது வந்து பத்து ரூபா ஆகுன்ட்டு கரெக்டாக கணக்கு போட்டு சொல்லிடும். இப்பேற்பட்ட கஷ்டமான கணக்குகளையும் சுடுதண்ணி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சமையல் குறிப்புகளையும் இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இதுக்கு போக நீங்கள் கோடிங்கு, யூடியூப் கண்டென்ட்டு இது மாதிரியான விஷயங்களையும் தேடி எடுத்துக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் இந்த ஏஐ. இந்த ஏஐயில் ஒரு கம்பெனி தான் இந்த chat gpt. உலகத்தில் நிறையா பேரால் பேசப்பட்டது தான் இந்த chat gpt. அப்பேற்பட்ட இந்த சேட் ஜிபிடியே இப்போ நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்குது.
ஆனால் இந்த சேட் ஜிபிடியை வச்சு ஒரு கம்பெனிக்காரன் லாபம் பார்த்துருக்கான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்விடியா அப்படிங்கிறவன். இந்த என்விடியாங்கிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு தயாரிக்கிறவன், அதாவது சிப்ஸ் தயாரிக்கிறவன் அப்படின்ட்டு சொல்லலாம். இது இவன் எதுக்கு இவன் கொடுக்கான் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஐ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குன்னா அந்த மாதிரி இதை ரன் பண்ணுறதுக்காக ஒரு சிப்ஸுக்கு நமக்கு தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தோசை ஊற்றுறதுக்கு எப்படி தோசைக்கல் தேவையோ அது மாதிரி இந்த மாதிரி ஏஐ சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஜிபியூஸ் வேணும். அதனால தான் இந்த கம்பெனிக்காரன் chat gpt கம்பெனிக்காரன் என்ன பண்ணியிருக்கான், இந்த என்விடியாக்காரங்கிட்ட இருந்து நிறையா சிப்புகளை வாங்கி அவன் சேட் ஜிபிடியை ரன் பண்ணிட்டு இருந்திருக்கான். இதனால் இந்த சேட் ஜிபிடிக்காரன் பல ரூபாய் காசு போட்டு இந்த சேட் ஜிபிடியை ஆரம்பிச்சிருக்கான். இது வந்து சேட் ஜிபிடிக்காரனுக்கு நஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவன் வாங்க வாங்க இந்த என்விடியாக்காரனுக்கு நிறையா லாபம் பார்த்துருக்கான். இதுக்கு இடையில தான் சைனாக்காரன் என்ன பண்ணியிருக்கான், நானும் இந்த chat gpt மாதிரி நானும் ஒரு ஏஐ டெக்னாலஜி உருவாக்க போகிறேன்ட்டு அவன் வந்திருக்கான். இதை பொறுக்க முடியாத இந்த அமெரிக்காவில் இந்த மாதிரி சைனாக்காரனுக்கு இந்த மாதிரி சிப்புகளை அனுப்பாதீங்க, ஹை டெக்னாலஜி உள்ள சிப்புகள் எதையும் அவனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்கான். உடனே என்விடியாக்காரன் என்ன பண்ணியிருக்கான், சைனாவுக்கு இந்த மாதிரி சிப்புகளை அனுப்பலை. சைனாக்காரன் புரிஞ்சுக்கிட்டான். சைனாக்காரன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், தான் நாட்டில் இருக்கிற கொத்தனார்களை வச்சு அவன் ஒரு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிட்டான். தாங்கிட்டே இருக்கிற சோர்சஸை வச்சு அவன் வந்து ஒரு ஏஐயை உருவாக்கிட்டான். அதுவும் இவங்களை விடவும் கம்மியான ரேட்டில். இப்படி தான் நாட்டில் இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு இந்த சைனாக்காரன் கண்டுபிடிச்ச ஏஐ தான் deepseek ஏஐ. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேட் ஜிபிடிக்காரனுக்கு ஒரு என்விடியாக்காரன் தேவைப்பட்டான் இல்லையா? ஆனால் இந்த deepseek ஏஐக்கு இந்த என்விடியா கம்பெனியே தேவையில்லை. இவன் வந்து எல்லாத்தையுமே தாங்கிட்டே இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டான். தாங்கிட்டே இருக்கிற பழைய இந்த மாதிரி சிப்ஸ்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பழசெல்லாம் கிளறி எடுத்து அதில் இருந்து அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவன் புதுசாக உருவாக்குனது தான் இந்த ஏஐ. இதில் என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேட் ஜிபிடியை உருவாக்குறதுக்கு பல பில்லியன் டாலர்கள் செலவாச்சு. ஆனால் இந்த டீப் ஃபேக்கை உருவாக்குறதுக்கு சில மில்லியன் டாலர்கள் தான் செலவாச்சுன்னு சொல்கிறாங்க. சேட் ஜிபிடிக்காரன் ஆயிரம் ரூபாய்க்கு கண்டுபிடிச்சதை இந்த சைனாக்காரன் வந்து ஐம்பது ரூபாயில் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டான். இதில் இன்னும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஓப்பன் சோர்ஸ், எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுத்துட்டான். ஆனால் இந்த இதில் ஆனால் இந்த சேட் ஜிபிடியில் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு வெர்ஷனை தாண்டி இன்னொரு வெர்ஷனுக்கு நம்ம போகணும், அப் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம காசு கட்டணும். ஆனால் இப்போதைக்கும் எந்த வித இதுவும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ. இதனால் என்ன லாஸ் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்விடியாக்காரனுக்கு பெரிய லாஸ். யாருமே அந்த சிப்பை வாங்க மாட்டேங்கிறாங்க.
chat gpt அவனுக்கும் ஒரு லாஸ். அது போக அமெரிக்காவில் நிறையா நிறுவனங்களுக்கு லாஸ். அமெரிக்காவோட மொத்த எக்கனாமியில் நிறையா லாஸை செஞ்சிச்சிருக்கு அந்த நாடு. ஏண்டா அமெரிக்கா சும்மா இருந்தவனை உசுப்பேற்றி விட்டு அவனுக்கு இந்த பொருட்களை தராமல் சைனாக்காரன் சும்மா போயிருந்தாலாச்சும் போயிருப்பான். தாங்கிட்ட இருக்கிற chat gpt அவனுக்கு தந்து ஏதாவது சிப்புகளை தந்திருந்தா அவனாச்சும் ஏதாவது சின்ன சின்ன டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி அவன் நாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பான். ஆனால் அவன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்கா பண்ணுற வேலையில் இப்போ பாருங்கள், சைனாக்காரன் சொந்தமாகவே ஒரு ஏஐயை தயாரித்து அவன் சொந்தமாக ஓட ஆரம்பிச்சிட்டான். அடுத்தவன் வளரக்கூடாதுன்னு நினச்சியாடா, இப்போ பார்த்தியா உன் வாயிலே வடையை சுட்டுட்டு போயிட்டாங்க. சைனாக்காரன் முடிச்சு விட்டீங்க பாய் அப்படிங்கிற சம்பவத்தை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. எப்போ நமக்கு தேவைகள் உருவாகுதோ அப்போ வந்து அதை நாமளே உருவாக்க ஆரம்பிச்சிருவோம். சைனாக்காரங்கிட்ட ஏஐ டெக்னாலஜி இல்லை, அமெரிக்காக்காரன் தரமாட்டேன்ட்டான். இப்போ வந்து சைனாவே ஒரு சொந்தமாக ஒரு டெக்னாலஜியை உருவாக்கியிருக்காங்க. எப்போ தேவைகள் ஏற்படுதோ அப்போது மனிதன் தன்னோட அறிவால் வளருவான். ஆக்சுவலாக இந்த சைனாவை நம்ம ஒரு மோட்டிவேஷனாகவே எடுத்துக்கலாங்க. இந்த டீப் சீக்காங்கிறத நம்ம ஒரு மோட்டிவேஷனாகவே எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாமே சைனாவுடைய பொருட்களை ஒரு மாதிரி பார்த்தாலும் நானும் டெக்னாலஜியில் வருவேண்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கான். அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய ஆதிக்கமான நாடு எந்தவித டெக்னாலஜிக்கு முற்றுக்கட்டையாக போட்டாலும் இந்த சைனாக்காரன் அதையெல்லாம் உடைச்சிட்டு வரான் பார்த்தீங்களா? அவன்கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்பிக்கை தான். இதன் மூலியமாக எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, ஒரு பழமொழி நினைவு வருது. நல்ல வீரனுங்கிறவன் கத்தியை எங்கேயும் செய்ய கொடுக்க மாட்டான், போர்க்களத்திலேயே தனக்கான கத்தியை உருவாக்குவான் அப்படின்ட்டு ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா? அந்த தத்துவம் தான் ஞாபகத்துக்கு வருது. நம்மக்கிட்ட எது இருக்குதோ அதையே நம்ம ஆயுதமாக வச்சு நம்ம வளரலாம். இந்த மாதிரி மோட்டிவேஷனான வீடியோக்களுக்கு நீங்கள் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan.